வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கவங்க எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகள். சிவகார்த்திகேயனும் சுதா கங்கராவுக்கும் என்ன பிரச்சனை, புறநானூறு பிரிய போகிறது அப்படிங்கிற ஒரு ரூமர் வந்து வெளியே கிளம்பிட்டே இருக்கு. அப்படிலாம் ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. மறுபடியும் வந்து சூர்யாவை இதுக்குள்ள கொண்டு வரதுக்காக ஏகப்பட்ட திட்டங்கள்லாம் நடக்குது. சூர்யாவுக்கு வந்து ஜோதிகா வந்து சுதா கொங்கராவை வந்து மீட் பண்ணாங்க, அதனால மறுபடியும் சூர்யாவை வச்சு புறநானூறு எடுக்க போறாங்க. இது மாதிரி கட்டுக்கதைகள்லாம் வந்து நிறைய வந்து ஆன்லைன்ல வந்து உழவிட்டு இருக்குது. இது எதையுமே நம்பாதீங்க. கண்டிப்பாக சிவகார்த்திகேயனுடைய sk25 புறநானூறு தான், அதை இயக்க போறது சுதா கொங்கராவ் தான். இது எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. நடந்த விஷயம் என்னவா சொல்ல வராங்க அப்படின்னா, அவர் ஆக்சுவலாக ஒரு ப்ரோமோ ஷூட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷூட்காக கூப்பிட்டுருக்காங்க. அவர் ஆல்ரெடி வந்து SK23க்கு ஒரு தாடியோட ஒரு கெட்டப்பில் இருக்காரு. அந்த கெட்டப்லேயே அவர் போயிருக்காரு. அங்கே போய் பார்த்தா அவங்க வந்து இல்லைங்க, இதை நம்ம ட்ரிம் பண்ணணும், வேற மாதிரி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து அவர் ஆல்ரெடி நான் நீங்களும் உட்காந்து பேசும்போது ஆல்ரெடி நான் 23 பண்ணிட்டு இருக்கேன், அந்த படத்தோட ஷூட்டிங் பெண்டிங் இருக்கு, அதுக்காக நான் இந்த மாதிரி தாடி வச்சுட்டு இருக்கேன், இந்த கெட்டப்பில் தான் நான் வர முடியும் அப்படின்னு நான் சொல்லும் போது நீங்கள் ஓகே சொன்னீங்க, இப்போ ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்னு ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் நடந்திருக்கு. இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் மூலியமாகவோ இல்லை லைட்ஸ்மேன் மூலியமாகவோ வெளியே பரவிடுச்சு. விஷயம் என்னன்னா, சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து அப்புறம் மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த ஷூட் நடக்காம அங்கிருந்து கிளம்பி வந்துட்டாரு. அதுக்கப்புறம் சுதா கொங்கராவை வந்து 2-3 தடவை, ஒரு 10 தடவை உங்களும் கூப்பிட்டு ட்ரை பண்ணியிருக்காங்க. அவர் லைன் கிடைக்கல. அவர் அதுக்கப்புறம் தொடர்பு கொள்ளவே இல்லை. இது ஒரு 2-3 நாள்ல இந்த பிரச்சனை வந்து நார்மல் ஆயிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு நல்ல தகவல் கிடைக்கும். புறநானூறு சிவகார்த்திகேயன் தான் நடிப்பார். அவருடைய 25வது படம் கண்டிப்பாக புறநானூறு, சிவகார்த்திகேயன் புறநானூறு. அதுக்கு டைட்டில் வந்து வேறையா இருக்கும். கண்டிப்பாக சூர்யா இல்லை, சுதா கொங்கராவ் தான் இயக்க போறாங்க. ஜெயம் ரவி அதுல வந்து ஒரு ரோல் ஒன்று பண்றாரு. அதர்வாவும் அதுல ஒரு ரோல் ஒன்று பண்ண போறாங்க. படம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக மாறப்போகுது. விஷயம் ஒண்ணுமே இல்லைங்க. இங்க சின்னதா ஒரு விஷயம் நடந்துச்சுனாவே அதை வந்து ஊதி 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 பெருசாக்கிடுறாங்க. பரவாயில்ல, அதுதான் சினிமா. சினிமாவோட கிசுகிசுக்கள், சினிமாவோட விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே பூதாகரமா வெடிக்கும். அது மாதிரிதான் இதுவும் வெடிச்சிருக்கு. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. அப்புறம் இன்னைக்கு sk அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த புயல்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின் கிட்ட போய் அவர் நிவாரண நிதி வந்து அவர் கொடுத்துருக்காரு. சினிமா நடிகர்கள்ல முதல் முதலாக நிவாரண நிதி கொடுத்தது அவர் தான். மிகவும் பாராட்டக்கூடிய விஷயம். சிவகார்த்திகேயனோட வளர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி. அந்த வளர்ச்சி அவர் தொடர்ந்து தக்க வச்சுக்கணும். அடுத்து வரக்கூடிய படங்கள்லையும் மிகப்பெரிய வெற்றி படங்களாக மாற்றுவதற்கு அவர் கடினமாக உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நம்மளோட சேனலில் இதான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. அப்பதான் நம்ம சேனலில் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் தவறாமல் உங்களால் பார்க்க முடியும். மற்றொரு சூப்பரான வீடியோவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.